வணக்கம் நண்பர்களே. லாஸ்ட் எபிசோட்ல கேட்கப்பட்ட கேள்விக்கு சரியான பதில சொல்லி இன்னைக்கு நம்ம கிராமத்துக்கு அதில் சீஃப் கெஸ்டா வரப்போகுது யார் யாருன்னா லோஹித், சுனில் அண்ட் ரித்திக் ரோஷன். வாழ்த்துக்கள் நண்பர்களே. எபிசோட ஃபுல்லாக பாருங்க. இன்னைக்கு கேட்குற கேள்விக்கு நீங்கள் பதில சொல்லி நாளைக்கு சீஃப் கெஸ்ட்டாக வரலாம். அது மட்டும் இல்லாமல் வெறும் பதிலை மட்டும் சொல்லாமல் உங்களோட கருத்துக்களையும் கமெண்ட்ஸில் சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் எனக்கும் தெரியும் என்னென்ன மாற்றிக்கணும்னு. சரியா? நம்ம கிராமத்து காதலை பற்றி உங்களுக்கு தோன்ற கருத்துக்களை கூட என்கிட்ட ஷேர் பண்ணலாம். சரி வாங்க, இப்போ நம்ம எபிசோட்குள்ளே போகலாம். கவனமாக பாருங்க, பதில சொல்லுங்க. நாளைக்கு சீஃப் கெஸ்ட்டாக வாங்க. வாங்க போவோம்.
மாமா மாமா.
வா ஜோதி, சொல்லு.
மாமா, உங்களுக்காக ஒண்ணு கொண்டு வந்திருக்கேன்.
என்ன ஜோதி சொல்லு.
கண்ணை மூடுங்க.
ம் சொல்லு.
டன் டடாய். மாமா கண்ணை திறந்து பாருங்க.
ஜோதி என்னது இது?
என்ன மாமா இது தெரியலையா? கட்லெட். அது உங்களுக்காக நானே என் கையால செஞ்சேன். ஹார்டின் கட்லெட்.
என்னது ஹார்டின் கட்லெட்டா?
ஆமா மாமா, சாதாரணமா கொடுத்தா கட்லெட்டு, மனசுக்கு பிடிச்சவங்களுக்கு கொடுத்தா ஹார்டின் கட்லெட்டு. அதான் என் கையால செஞ்சேன், சாப்பிட்டு பாருங்க மாமா.
ஜோதி எனக்கு இதெல்லாம் பிடிக்காது ஜோதி.
பாண்டி மாமா சூப்பரா இருக்கும். இதுக்கு தொட்டுக்க மைனஸ் சாஸ்லாம் வச்சு சாப்பிட்டா செம்மையா இருக்கும். மெட்ராஸ்லலாம் அது சாப்பிடுவாங்க. சாப்பிட்டு பாருங்க. உங்களுக்காக நான் கஷ்டப்பட்டு யூடியூப்ல பார்த்து பார்த்து செஞ்சேன். சாப்பிடுங்க மாமா.
சரி ஜோதி, உனக்காக ஒன்னே ஒண்ணு சாப்பிடுறேன். டேய் பாண்டி, ஏ வாடா சுனிலு.
இப்பதான் ஆசையா மாமா கூட பேசலான்னு கட்லெட்லாம் செஞ்சிருந்தா கரெக்டா எமே மாதிரி வந்துட்டானே. ச்சே.
டேய் சுனிலு, இத்தனை நாளா எங்கடா போனா? ஆள் அட்ரஸே காணோம். ஃபோன் பண்ணாலும் பிஸி பிஸின்னு வருது. அட என்ன பண்ணி சித்த வேலையா இருந்துச்சு, அதனாலதான். சரி சரி, கையில என்னமோ வச்சிருக்க, என்னமோ இதே மாதிரி இருக்கு. ஆமாண்டா, இது ஏதோ ஆர்டின் கட்லெட்டான், ஜோதி கையால செஞ்சாலாம். நீ வேணா சாப்பிட்டு பாக்குறியா? இந்தா. ஐயையோ, ஜோதி செஞ்சாளா? யார் சாப்பிட்டு உயிரோட இருப்பா? இல்லடா மச்சான், உன் மாமா பொண்ணு உனக்காக ஆசையா செஞ்சுட்டு வந்திருக்கா, நீயே சாப்பிடு. இல்ல ஜோதி?
ஆமா மாமா, நீங்க சாப்பிடுங்க. சுனிலுக்கு வேணா நான் வேற செஞ்சு எடுத்துட்டு வரேன்.
ஐயோ அதெல்லாம் வேணாமா, போதும் போதும், எனக்கு எதுவும் வேணாம். நான் வரும்போது தான் சாப்பிட்டு வந்தேன். டேய் மச்சான், முக்கியமான விஷயம் சொல்லலான்னு தான் வந்தேன். ஒருத்தர் ஒன்று பார்க்க வந்திருக்காங்க. டேய் உள்ள வாடா. டேய் யாரா சுனிலு? டேய் பாண்டி, எப்படிடா இருக்க? டேய் சுனில், யாரா அது? டேய் மச்சான் பாண்டி, ரித்திக்குடா, நம்ம ஃப்ரெண்டுடா, மறந்துட்டியா? டேய் சுனிலு, அவனே எல்லாத்தையும் மறந்துட்டு இருக்கான்ல, எப்படிடா என்ன ஞாபகம் இருக்கும்? பாண்டி, என் பேர் ரித்திக், நானும் உன் ஃப்ரெண்டு தான்டா. கொஞ்ச நாளா வெளியூர்ல இருந்தேன், அதான் உன்னை பார்க்க வர முடியல. இப்போ எப்படி இருக்க, நல்லா இருக்கியா? ஆ நல்லா இருக்கேன் ரித்திக், நீ நல்லா இருக்கியா? கோச்சுக்காத, எனக்கு அடிப்பட்டதுனால யாருமே ஞாபகம் இல்லை. சுனிலே அவன் வந்து சொல்லி தான் அவன் என் ஃப்ரெண்டுன்னு தெரிஞ்சிச்சு. இப்போதான் கொஞ்சம் கொஞ்சமா ரெக்கவர் ஆயிட்டு இருக்கேன், கோச்சுக்காத. ஏய் பாண்டி, பரவாயில்ல விடுறா. உன்னை பத்தி சுனில் எல்லாம் சொன்னான், நீயே பொழைச்சதே பெரிய விஷயம்னு. ரொம்ப சந்தோஷம். இந்த அளவுக்கு உனக்கு குணமா இருக்கலாம், அது போதும். கண்டிப்பா கூடிய சீக்கிரம் எல்லாம் ஞாபகம் வந்துடும்.
சரி ரித்திக்கு, வந்த விஷயத்த சொல்லு. டேய் பாண்டி, என் சிஸ்டருக்கு மேரேஜ் வச்சிருக்கேன்டா. அதான் உனக்கு இன்விடேஷன் வச்சுட்டு போலான்னு வந்தேன். அதான் சுனிலை கூப்பிட்டு வந்தேன். கண்டிப்பாக நீயும் உன் ஃபேமிலியும் வந்துடணும்டா. அப்படியா ரித்திக்? கண்டிப்பாக கண்டிப்பாக வந்துடும்டா. சரி பாண்டி, அப்போ நான் கிளம்புறேன். எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குது, நிறைய இடத்துல இன்விடேஷன் வைக்கணும். சுனில் நீயும் வந்துரு, பாண்டியும் கூட்டிகிட்டு வந்துரு. சரியா? நான் வரட்டுமா? ஆ சரி ரித்திக், போயிட்டு வா போயிட்டு வா போயிட்டு வா ரித்திக், நான் கண்டிப்பாக வரேன். ஆ சரி பாண்டி, உடம்பு பார்த்துக்கோ. என்னடா இன்னும் மூணு நாள்ல கல்யாணம்னு போட்டிருக்கு, நான் வர முடியாதுடா சுனில். ஏன்டா பாண்டி, ஏன் வேலை இருக்கா? ஏய் சுனில், மறந்துட்டியா? அன்னைக்கு தான் தமிழ் செல்விக்கும் கல்யாணம். ஓஹோ, அதை இன்னும் ஞாபகம் வச்சிருக்கியாடா நீ? என்னடா சுனில், தமிழ் செல்வியே மறக்க முடியுமா? நல்ல புள்ளடா. அந்த பொண்ணு எனக்காக என்னெல்லாம் செஞ்சிருக்கு தெரியுமா? அதை என்னைக்குமே மறக்க மாட்டேன்டா. உண்மையாலுமே ரொம்ப நல்ல பொண்ணு. அது நல்லா இருக்கணும் தான் நான் நினைக்கிறேன். ஆமாமா, தமிழ் செல்வி நல்ல பொண்ணு தான். உண்மையா தமிழ் செல்வி மாதிரி பொண்ணு என் வாழ்க்கையில கிடைச்சா சந்தோஷமா இருப்பேன்டா. டேய் பாண்டி, என்னடா? ஏ சுனில், தப்பான எண்ணத்துலலாம் சொல்லடா. ரொம்ப நல்ல பொண்ணு. என் குடும்பத்துக்கும் அந்த மாதிரி பொண்ணு கிடைச்சா என் குடும்பமும் நல்லா இருக்கும், நானும் சந்தோஷமா இருப்பேன் தான் சொன்னேன். வேற ஒன்றும் இல்லை. ஆ ஆ உன் தலையில அந்த ஜோதி தான் எழுதிருக்குன்னா யாரால மாத்த முடியும்? ஏ சுனில், என்னடா சொல்ற? ஒன்றும் இல்லை பாண்டி, சும்மா தான். சரி நான் இப்போ கிளம்புற, வேலை இருக்கு. ஏ சுனில் இருடா, கட்லெட் சாப்பிட்டு போடா. ஐயோ வேணாப்பா, அதை சாப்பிட்டா போக முடியாது, ஒரேடியா போயிருவேன். நான் வரேன், நீயே சாப்பிடுவோம் அத்தம்மாவன் சமைச்சத. என்ன அவன் இப்படி சொல்லிட்டு போறான்? சாப்பிட்டு பார்ப்போம். என்னது இது, கட்லெட்டா இல்ல கல்லா? நல்ல வேளை சுனில் சாப்பிடல, அவன் சொன்னது சரிதான். ஐயோ.
அடியே லதா, லதா, லதா. என்னத்த சொல்லுங்க அத்த. அடியே இன்னைக்கு என்ன பண்ண சொன்னேன், என்ன பண்ணிட்டு இருக்க? என்னத்த ஒண்ணு விளங்கல, விளங்குற மாதிரி சொல்லுங்க. அடியே இன்னும் கல்யாணத்துக்கு மூணு நாள் தான் இருக்கு. இன்னைக்கு பொண்ணுக்கு நலுங்கு வைக்கணும்னு சொன்னேன்ல, மாப்பிள்ளைக்கு வைக்கணும், எந்த ஏற்பாடும் பண்ணாமலே இருக்க. ஓ நலுங்கு வைக்கிறதா? அதுக்கு தான் ஏற்பாடு பண்ணிட்டு இருக்கேன் அத்தை. பக்கத்துல இருக்கவங்களாம் வர சொல்லியிருக்கேன், வச்சிருவோம் இன்னொரு அரை மணி நேரத்துல. என்ன இப்படி அசால்ட்டா சொல்ற? காலையில வைங்க என்ன, பாரு மணி பத்து மணிக்கு மேலாச்சு. சரி சரி, இங்க வச்சுட்டு மாப்பிள்ளை வீட்டுக்கு போய் மாப்பிள்ளைக்கு வச்சுட்டு வந்துரு. மாப்பிள்ளை வீட்டுக்கா? அவங்களே வச்சுக்க சொல்றேன் அத்தை. நான் எதுக்கு போயிட்டு? மச்சின முறை இருந்தா போலாம், மச்சின முறை இருந்தா யாரும் இல்லையே. அடியே அதான் ஊர்ல இருந்து ஒருத்தன் வந்திருக்கான்ல, உன் தங்கச்சி மகன், உன்னை கூட பெரியமானு கூப்பிடுறானே, அவன் உனக்கு பெரியமானா தமிழுக்கு தம்பி முறை தானே, அவனை கூட்டிட்டு போ ஒத்தாசைக்கு. ஓ லோகித் பையனை சொல்றீங்களா? ஆமா ஆமா, மச்சின முறை மாதிரி தானே வருது, அவனை கூட்டிட்டு போய் நலுங்கு வச்சு விட்டு வா. சரி அத்தை, இப்ப பொண்ணுகிட்ட சொல்லிடுறேன், எல்லாத்தையும் ஏற்பாடு பண்ண சொல்றேன். அவளுக்கு இன்னும் தெரியாதுல. சட்டுப்பட்டுன்னு போனை போட்டு சொல்லு, நீ இங்க சீக்கிரம் நலங்குக்கெல்லாம் ஏற்பாடு பண்ணு, நேரம் ஆகுதுல, இன்னும் மூணு நாள் தான் கல்யாணம், இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. இந்த உடனே போன் பண்றத பொன் பண்றதுக்கு.
யோ மாமா, கல்யாண வேலை தலைக்கு மேல இருக்கு. இந்த நேரத்துல உமாவே உளுந்து வாரி கிடக்குறான்.
ஏண்டி மொட்டச்சி, அதுக்கு தான் படிச்சு படிச்சு அந்த ஆத்தா சொன்னுச்சு வெளியே அனுப்பாத வெளியே அனுப்பாதுன்னு. நீ அமுச்சு வச்ச இந்த உளுந்து வாரி கிடக்குறான், என்னத்த செய்யறது?
ஏ மொட்டச்சி, என்னடி ஆச்சு?
ஐயோ மாமா, உங்க அக்கா தான் ஃபோன் பண்ணுதியா.
அக்கா தானே பேசுது, என்னன்னு கேளு. ஏதாவது கல்யாணத்தை பத்தி பேசுறதா இருக்கும், எடு.
அது இல்லையா, சுரேஷை பத்தி எதுவும் கேட்டுச்சுன்னா என்னத்த சொல்றது? எதுவும் வீட்டுக்கு வீட்டுக்கு வந்துட்டானா பயமா இருக்கியா? அவன் வேற அடிபட்டு கிடக்குறான். அப்ப இதை வச்சு கல்யாணம் கல்யாணம் நின்ற போது.
ஏ மொட்டச்சி, இப்ப நீ போன் எடுக்கலனா தான் வீட்டுக்கு வருவாங்க, எடுத்து என்னன்னு கேளு.
ஆமாமா, அது என்னமோ உண்மைதான். இரு கேட்போம். ஹலோ மதனி, சொல்லுங்க மதனி.
பொன்வண்டே, எங்க இருக்க? வீட்டுல தானே இருக்க? அப்புறம் ஆத்தா சொல்ல சொன்னுச்சு, இன்னைக்கு மூணா நாளா கல்யாணத்துக்கு முன்னாடி நலுங்கு வைக்கணுமா, நான் இங்க பொண்ணுக்கு வச்சிருவேன், அங்க மாப்பிள்ளைக்கு வைக்க சொன்னுச்சு.
ஆமா மதனி, ஏற்கனவே ஆத்தா சொல்லி இருந்துச்சு மூணா நாள் நலுங்கு வைக்க சொல்லி. நான் வச்சிடறேன் மதனி, வச்சிடறேன் வச்சிடறேன்.
பொன்வண்டே, நான் இங்க தமிழுக்கு நலுங்கு வச்சுட்டு நான் அங்க புறப்பட்டு வந்துடுறேன். நம்ம சேர்ந்தே சுரேஷுக்கு நலுங்கு வச்சிருவோம், என்ன?
என்ன மதனி சொல்றீங்க? நீங்க வரீங்களா? நீங்க எதுக்கு அலையுறீங்க? அதுவும் இல்லாம மச்சின முறை இல்ல இல்ல, மச்சின இருந்தானாவது வந்து நலங்கு வைக்கலாம்.
நானும் அதான் சொன்னேன் பொன்வண்டே. அப்புறம் அத்தை தான் சொல்லுச்சு, இந்த என் தங்கச்சி மாவன் முறையில ஒருத்தன் வந்திருக்கான லோகித்துன்னு, அவன் மச்சின முறை தான் வேணும் சுரேஷுக்கு, அவனை கூட்டிட்டு வந்து சும்மா சடங்கு மாதிரி பண்ணிடுவோம், நலுங்கு வச்சிருவோம், என்ன?
அடியே என்னடி சொல்லுது அக்கா, என்ன சொல்லுது?
யோ சத்த சும்மா இருயா. மதனி இப்ப வரீங்களா?
ஆமா பொன்வண்டே, நான் இங்க தமிழுக்கு வச்சுட்டு அங்க வரேன். நீ சுரேஷை கிளப்பி ரெடியா இருக்க சொல்லு, நலுங்குக்கு தேவையானதெல்லாம் எடுத்து வச்சிரு, சரியா? நான் கிளம்பும் போது ஃபோன் பண்றேன், அப்புறம் வச்சிடவா?
அப்படியா? சரிங்க மதனி, சரி வாங்க வாங்க. யோ மாமோ, உங்க அக்கா நம்ம வீட்டுக்கு வருதாயா?
ஏ என்னடி சொல்ற, அக்கா வீட்டுக்கு வருதா? ஐயோ சுரேஷ் வேற முகத்துல அடிபட்டு படுத்து கிடக்குறானே.
அதாயா அந்த கிழவி சும்மா இல்லாம வச்சுடுவான்னு சொல்லியிருக்கு. உங்க அக்கா இன்னும் ஒரு மணி நேரத்துல வந்து தமிழுக்கு நலங்கு வச்சுட்டு என்ன செய்யறதுனே தெரியலையே.
சரி சரி வீடு வர அக்கா வர வேணாம்னு சொன்னா இன்னும் சந்தேகம் வரும். அக்கா மட்டும் தானே வருது, வரட்டும் சமாளிச்சுக்கலாம். அதாவது வா நம்ம சீக்கிரம் வீட்டுக்கு போவோம், தேவையான ஏற்பாடுலாம் பண்ணி வைப்போம், வந்துட போகுது.
அப்புறம் என்னடி மாசம் மாசம் நின்னுட்டு இருக்கீங்க? எல்லாம் நலுங்கு வைக்க ஆரம்பிங்க பொண்ணுக்கு. சரிங்க அத்தை, போங்கடி போய் வைங்க ஒவ்வொருத்தரா. அடியே லதா, நீ தான் பெத்தவ, முதல்ல நீ நலுங்கு வை, அடுத்து ஒவ்வொருத்தரா வைப்பாங்க. ஆ சரி அத்தை. யாரும் நலுங்கு வச்சிட்டீங்களா? ஆ வச்சாச்சு அத்தை. அப்புறம் என்ன வேடிக்கை பார்த்துட்டு இருக்கீங்க? திருஷ்டி சுற்றி போடுங்க. ஆமாமா உண்மைதான், தமிழ் பாருங்களேன் எம்புட்டு அழகா இருக்கானே, கண்டிப்பா திருஷ்டி சுத்தி போடணும். நேத்து வரைக்கும் தாவணி கட்டிட்டு திரிஞ்சா சின்ன பிள்ளையாட்டம், இப்ப பாரு பெரிய மனுஷியாய் கல்யாணம் ஆகி போக போறா.
ஆமா லதாக்கா, தமிழ் அம்புட்டு அழகா இருக்கா. சீக்கிரம் ஆத்தி தட்டை எடுத்துட்டு வாங்க, திருஷ்டியை சுட்டி போட்டுருவோம். ஆ சரி சரி, இத வாரேன் வாரேன்.
தமிழ் இன்னும் ரெண்டு நாள் தான், அப்புறம் புருஷன் வீட்டுக்கு போயிருவ.
ஒன்னும் பயப்படாத சரியா, அதெல்லாம் நீ வாழ்ந்துருவ. லதாக்கா விட நீ தைரியமான பிள்ளை, எங்களுக்கு தெரியும். அடியே நல்லது கெட்டதெல்லாம் எடுத்து சொல்லுங்கடி என் பேத்திக்கு, எப்படி மாமியார் மாமனார்லாம் அனுசரிக்கணும்னு.
ஆத்தா அதெல்லாம் உன் பேத்தி கெட்டிக்காரி, அதெல்லாம் வாழ்ந்துருவா, நீ கவலைப்படாத.
ஆர்த்தி எடுக்கலாமா? லதா மூணு பேர் தான் எடுக்கணும், அவளுக்கு மூணு பேர்ட்டையும் கொடு, எடுக்கட்டும். ஆ சரி அத்தை, இந்தாங்கடி எடுங்க மூணு பேரும். அழகா இருக்கடி, என் கண்ணே பட்டுருண்டி. அடி லதா வாய மூடுறி, பெத்தவ கண்ணு தான் பொல்லாத கண்ணு, சும்மா இரு. தமிழே உள்ள போ, சந்தனத்தெல்லாம் அழைக்க கூடாது சரியா?
சரி அப்பத்தா.
அடி லதா முளைப்பாரி போட சொன்னேனே போட்டியா? கல்யாணத்துக்கு முளைப்பாறை இருக்கணும்டி, நல்லா விளைஞ்சு வந்திருக்கணும். போட்டே. ஆமாக்கா, கல்யாணத்துக்கு முளைப்பாரி தழைச்சி இருக்கணும். அதை தழைச்சிருந்தாதான் பிள்ளைங்க வாழ்க்கையும் தழைச்சி இருக்கும்னு சொல்லுவாங்க. ஆமாண்டி, முளைப்பாரி போல என்னைக்கும் பிள்ளைங்க வாழணும்ல, நல்லபடியா முளைக்கும். அத்தை நீங்க சொன்ன மாதிரி எல்லாம் செஞ்சுட்டேன், கவலைப்படாதீங்க. சரி அப்புறம் ஏன் இன்னும் நிக்கிற, புறப்படு. மாப்பிள்ளை வீட்டுல போய் மாப்பிள்ளைக்கு நலுங்கு வச்சுட்டு வா. லோகிட்டையும் கூப்பிட்டு போடி, மச்சி நான் வேணா நலுங்கு வைக்கணும். சரி அத்தை, தமிழ் உள்ள போய் உட்காரு, புடவையெல்லாம் உடனே கலைக்க கூடாது சரியா? பொட்டெல்லாம் அழைச்சிடாத, கொஞ்ச நேரத்துக்கு இருக்கட்டும். அம்மா வந்து ஸ்கூல் சுரேஷ் வீட்டு வரைக்கும் போயிட்டு வந்துடுறேன்.
சரி ஆத்தா.
சரிக்கா, அப்ப நாங்க வாரோம். அத்தை அப்ப நான் போயிட்டு வந்துடுறேன். லோகித்தே லோகித்தே.
சொல்லுங்க பெரியமா.
பெரியம்மா கூட செத்த வாயா, நம்ம மாப்பிள்ளை வீட்டுக்கு வரைக்கும் போய் நலுங்கு வச்சுட்டு வந்துருவோம் சரியா?
ஓ மாப்பிள்ளை வீட்டுக்கா? சரி பெரியமா வரேன். அப்ப தமிழக்காவும் கூட வருமா?
அடே தமிழ கலா இப்ப வர மாட்டாடா, அவ கல்யாணத்துக்கு அப்புறம் தான் மாப்பிள்ளை வீட்டுக்கு போவா. நீ போய் வச்சுட்டு வா.
ஆ சரி பாட்டி, வாங்க பெரியமா போலாம்.
சரி லோகித்து வா போவோம். தமிழ் உள்ள போய் உட்காரு போ.
ஏன்டி பொண்ணு இப்ப சோகமா உட்காந்துருக்க?
யோ மாமோய், இப்போ உங்கள் அக்கா வந்துடும் நலுங்கு வைக்க வந்துச்சு. அவன் முகத்தை பார்த்துச்சுன்னா அம்புட்டு தான், அவ்வளோதான் அழுது கொட்டிரும். ஏற்கனவே கோயிலில் தேங்காய் அழுகுனதுக்கே அம்புட்டு போராட்டமாக இருந்துச்சு. கல்யாண நேரம் சரியில்லை, பொண்ணு சரியில்லை, மாப்பிள்ளை சரியில்லைன்னு என்னென்னமோ குத்தம் சொல்லுச்சு. இதில் வேற இவனுக்கு அடிபட்டிருக்குன்னு தெரிஞ்சா என்ன சொல்லுமோ?
விடுடி, அக்கா மட்டும் தான் வந்து சந்தோஷப்படு. ஆத்தா கீதா வந்துச்சுன்னு வச்சுக்கோவேன் அம்புட்டு தான்.
யோ உங்கள் அக்கா சமாளிக்கிறதுனா லேசுப்பட்ட பாடா. ஐயோ தாம்பூன்னு குதிப்பா அந்த குண்டச்சி. என்ன சொல்ல போறாலோ எனக்கே பயமா இருக்கு.
பொன்வண்டே பொன்வண்டே.
ஐயோ போச்சு போச்சு, உங்க அக்கா வந்துருச்சு. வாங்க மதனி, வாங்க வாங்க.
வாக்கா.
பெரியமா இதான் மாப்பிள்ளை வீடா? சூப்பரா இருக்குல்ல?
ஆமா லோகித்து, இதான் இப்பதான் வீடு புதுசா பார்த்து வந்திருக்காங்க. இங்கதான் உங்க அக்கா வாழ போறா.
பரவாயில்ல பெரியமா, இந்த கிராமத்துலயும் இந்த வீடு சூப்பரா இருக்கு.
என்ன பொன்வண்டி செல்லாண்டி, எந்த ஏற்பாடும் பண்ணாம இருக்கீங்க? நலுங்குக்கு ஏற்பாடுலாம் பண்ண சொன்னல, எங்க சுரேஷ் கூப்பிடு.
மதனி அது வந்து இருக்கா இருக்கா இங்க உள்ளதான் இருக்கா.
அப்புறம் என்ன கூப்பிடு, சட்டுப்புட்டுன்னு வேலையை பார்ப்போம். இன்னும் வீட்டுல போய் அம்புட்டு வேலை இருக்கு, நலுங்கு வச்சுட்டு சீக்கிரம் போகணும். அங்க தமிழ் வேற ஒத்தையில இருக்கால.
வாக்கா, நீ உட்காருக்கா உட்காருக்கா.
அட உட்காரலாம் நேரம் இல்லடா செல்லாண்டி, நான் வரசா போகணும், சீக்கிரம் நலுங்க வச்சுட்டு. கூப்பிடு சுரேஷே, சுரேஷே.
ஐயோ இது வேற கூப்பிட ஆரம்பிச்சிச்சே. யோ ஏதாவது சொல்லி சமாளியா.
அக்கா அது வந்து அது வந்து
என்னடா அது வந்து இது வந்து இழுக்கிற? சுரேஷ் இருக்கானா இல்லையா? கூப்பிடு, எங்க இருக்கான்?
உள்ளதான்க்கா இருக்கான்.
உள்ளதான் இருந்தா கூப்பிடு.
இந்த குண்டச்சி இன்னைக்கு எதுவும் பண்ணாம விட மாட்டா போல. ஐயோ
என்னடா ரெண்டு பேரும் முழிச்சிட்டு இருக்கீங்க? எங்க தள்ளு, நானே போய் பாக்குறேன்.
யோ யோ சமாளியா.
அக்கா ஒரு நிமிஷம்.
என்னடா செல்லாண்டி, நான் தான் முன்னாடியே ஃபோன் பண்ணி சொன்னேன்ல நலுங்கு வைக்க வாரேன்னு. சொல்லாமையா வந்தேன்? ஏற்பாடு பண்ணுவீங்கன்னு சொல்லிட்டு தானே வந்தேன். அங்க தமிழுக்கு நலுங்கு வச்சாச்சு, இங்க இவனுக்கு வைக்கணும்ல. அப்புறம் என்ன முழிச்சுக்கிட்டு இருக்கீங்க? ஆ ஊன்னு இழுத்துட்டு இருக்கீங்க, என்னன்னு சொல்லு.
அது வந்து அது வந்து கூல் சுரேஷுக்கு ஜுரம்.
என்னடா சொல்ற, ஜுரமா? கல்யாண நேரத்துல எப்படி ஜுரம் வந்துச்சு? என்னாச்சு? நேத்து நல்லா தானே இருந்தா முகூர்த்த கால் ஊன்றப்ப.
மதனி அது வந்து அந்த தண்ணி எல்லாம் கொஞ்சம் ஆட்டம் போட்டான்ல, அதான் கொஞ்சம் லேசா ஜுரம் சரியாயிடும், மாத்திரை கொடுத்துருக்கேன்.
என்ன பொன்வண்டி இவ்வளவு அசால்ட்டா சொல்ற? இன்னும் மூணு நாள்ல கல்யாணத்தை வச்சுட்டு ஜுரங்கிற, ஒன்னும் புரியல, மழுப்பிக்கிட்டு இருக்கீங்க. சரி நான் போய் பார்த்துட்டு வரேன். லோகித் வாப்பா.
ஐயோ போச்சு போச்சு, உங்க அக்கா காரி உள்ள போறா, அவனை பார்த்தானா அம்புடுதான்.
சரி வாடி நாமளும் போவோம்.
என்ன இவன் இழுத்து போத்திட்டு படுத்து கிடக்குறான்? ஏ சுரேஷே, சுரேஷே,
பெரியம்மா இவர்தான் மாப்பிள்ளையா? என்னாச்சு இவருக்கு?
ஜுரம் அடிக்கிறான் லோகித், இரு எழுப்புவோம். டேய் சுரேஷே.
ஐயோ மாமோய் பாரு உங்க அக்கா காரி எழுப்பிட்டு இருக்கா, போர்வையை திறந்தா அம்புடுதான், சீக்கிரம் தான் சொல்லி சமாளிச்சு அனுப்பு.
அக்கா நான் தான் சொன்னேன்லக்கா அவனுக்கு ஜுரம் கொஞ்சம் போத்திட்டு தூங்குறான், குளிர் ஜுரம், மருந்து கொடுத்துருக்கு சரியாயிடு, நீ வாக்கா போவோம், நாளைக்கு கூட நலுங்கு வச்சுக்கலாம்.
டேய் செல்லாண்டி, லேசான ஜுரம்னு சொன்னீங்க, இழுத்து போத்து தூங்குற அளவுக்கு என்னடா ஜுரம்? ஏய் எந்திரா சுரேஷே.
அக்கா சொன்னா கேளுக்கா, அவன் தூங்குறான்க்கா மாத்திரை போட்டு.
மதனி ஆமா மதனி, சாயங்காலம் கூட நலுங்கு வச்சுக்கலாம், அவன் அதுக்குள்ள சரியாயிடுவான், நாங்க வச்சுக்கிறோம், நீங்க போங்க மதனி.
என்ன பொன்வண்டி இவ்வளவு தூரம் வந்துட்டு மாப்பிள்ளைய பார்க்காம போக முடியுமா?
போச்சே போச்சே.
டேய் சுரேஷ், என்னடா முகத்துல எல்லாம் காயம், என்னடா ஆச்சு?
அத்தை ஒண்ணும் இல்ல அத்தை, ஒண்ணும் இல்ல அத்தை.
ஏ செல்லாண்டி, என்னடா பண்ணி வச்சிருக்கீங்க? இன்னும் மூணு நாள் கல்யாணத்தை வச்சுட்டு அடிபட்டு படுத்து கிடக்குறான், என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லல.
அக்கா அது வந்து லேசான காய காத்து அடிக்கி விழுந்துட்டான்.
என்னது தடுக்கி விழுந்துட்டானா? ஏ பொன்வண்டி, என்ன சொல்றான் இவன்? என்ன ஆச்சு அவனுக்கு?
மதனி ஒண்ணு இல்ல ஒண்ணு இல்ல, நேத்து ஃப்ரெண்டு வீட்டுக்கு பத்திரிக்கை வைக்க போனா பைக்ல இருந்து தடுமாறி விழுந்துட்டான், எல்லாம் சரியாயிடுனா ரெண்டு நாள்ல, எல்லாம் மருந்து போட்டிருக்கு, நல்லா ஊசி போட்டிருக்கு.
என்னது பைக்ல இருந்து விழுந்துட்டானா? நான் தான் சொல்லிட்டு போனேன்ல, அத்தையும் சொன்னாங்களே வெளிய அனுப்பாதீங்கன்னு. எதுக்கு அவனை வெளிய அனுப்பிச்சீங்க? ஏன்பா இப்படி பண்றீங்க? முகூர்த்த கால் ஊர்னாலே திருஷ்டி படும்னு அத்தை சொன்னிச்சா இல்லையா? எதுக்கு அவனை முதல்ல வெளிய அனுப்பிச்சீங்க?
அக்கா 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 பொறுமையா கேளுக்கா, பக்கத்துல தான்க்கா பத்திரிக்கைக்கு போனான், தெரியாம விழுந்துட்டான்க்கா.
என்னடா செல்லாண்டி தெரியாம விழுந்துட்டாங்கிற? கல்யாண மாப்பிள்ளையே, இதெல்லாம் நல்லதுக்கா சொல்லு? ஏற்கனவே நிறைய தடங்கள் நடந்துகிட்டே இருக்கு, இதெல்லாம் நல்லதுக்கே கிடையாதுடா.
ஐயோ, என் அத்தைக்கு மட்டும் தெரிஞ்சிச்சுன்னா அம்புட்டுதான், இந்த கல்யாணத்தை நிப்பாட்டிரும்.
மதனி மதனி, யோ தள்ளி ஆத்தா கிட்ட சொல்லாத மதனி, சரியாயிடும். மருந்தெல்லாம் போட்டிருக்கேன். எதுவும் சொன்னா அவ அபசகுணம்னு சொல்லும், கல்யாணம் நடத்த வேணாம்னு சொல்லும். இவ்வளவு தூரம் வந்துருச்சு மதனி, அப்புறம் நம்ம தமிழ் செல்வி பாவம்ல.
என்ன பொன்வண்டி இவ்வளவு அசால்ட்டா இருக்க? கல்யாண மாப்பிள்ளைய ஜாக்கிரதையா பாத்துக்கணும் உனக்கு தெரியாதா? இப்படி ஊர் சுத்த வச்சு உழுவ வச்சுட்ட, ஊருக்குள்ள தெரிஞ்ச என்னெல்லாம் பேசுவாங்க உனக்கு தெரியுமா?
மதனி மதனி எல்லாம் எனக்கு தெரியும் மதனி, நான் பாத்துக்கிறேன். முன்னைக்கு பாரிச்சுன்னா ரெண்டு நாள்ல ஆறிடும் மதனி, சொன்னா கேளுங்க.
எனக்கு ரொம்ப சரியா படல பொன்வண்டு, இதெல்லாம் இப்படிலாம் பண்ணிட்டு இருக்கீங்க. அத்தை வீட்டுக்கு போய் நலுங்கு வச்சுட்டேன்னு கேட்டா நான் என்னத்த சொல்றது சொல்லு?
மதனி தயவு செஞ்சு ஏதாவது சொல்லி சமாளிங்க, ஆத்தாட்டதும் சொல்லிடாதீங்க, அப்படிதான்.
ஐயோ ஐயோ, ஏன்டா இப்படி இருக்கீங்களோ? ஐயோ, அவருக்கு மட்டும் தெரிஞ்சுன்னா அம்புட்டு தான் என்ன ஆட்டம் ஆடுவாங்க தெரியுமா? சரி பாத்துக்கோங்க, சீக்கிரம் குணப்படுத்துங்க. நான் வீட்டுல போய் ஏதாவது சொல்லி சமாளிக்கிறேன். டேய் சுரேஷ், அடங்கி உடங்கி இல்லைன்னு வச்சுக்கோவேன், அம்புட்டு தான் சொல்லுவேன். இதெல்லாம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு தானே போனேன், அப்புறம் எதுக்கு பைக் எடுத்துட்டு போற நீ?
அத்தை சின்ன காயம்தான், சரியாயிடும் அத்தை, சரியாயிடும்.
என்னமோடா எல்லாம் இப்படி அசால்ட்டா இருக்கீங்க. சரி நான் வாரேன், உடம்ப பாத்துக்க, சீக்கிரம் சரியாயிடும். லோகித்து, இதெல்லாம் வீட்டுல போய் சொல்லாத சரியா? நலுங்கு வச்சுட்டோன்னு சொல்லிடலாம்.
ஆ சரி பெரியம்மா.
சரி அப்ப நான் வாரேன்.
அப்பாடி இப்பதான் ஏன் உசுரே வருது. ஐயோ உங்க அக்கா என்னென்ன கேள்வி கேக்குறா பாரு.
ஏண்டி திடீர்னு கல்யாண மாப்பிள்ள அடிபட்டு கிடந்தா எல்லாரும் கேள்வி கேட்க தானே செய்வாங்க.
சுரேஷ் சீக்கிரம் சரியாயிடும்டா, மருந்து எடுத்து போடு.
சரிம்மா.
சரி இரு, நான் போய் உனக்கு சூப் வச்சு கொண்டு வரேன்.
டேய் மவனே, உனக்கு சீக்கிரம் சரியாகணும்னா உங்க ஆத்தா கொண்டு வர சூப்பை மட்டும் குடிக்காத.
நண்பர்களே, வீடியோவை முழுசா பாத்தீங்களா ஸ்கிப் பண்ணாம? அப்ப இந்த கேள்விக்கு பதில சொல்லுங்க. ஜோதி கட்லெட் எந்த ஊரில் சாப்பிடுவாங்க என்று சொன்னாள். மறுபடியும் சொல்றேன், ஜோதி கட்லெட் எந்த ஊரில் சாப்பிடுவாங்க என்று சொன்னாள். சரியான பதில் அனுப்புங்க. உங்க பேரு நாளைக்கான சீஃப் கெஸ்ட்ல வரும். மறக்காம சரியான பதிலுக்கு பக்கத்துல உங்க பேரையும் போடுங்க. அப்பதான் உங்களை சீஃப் கெஸ்டா கொண்டு வர முடியும். இந்த அதிர்ஷ்டம் ஃபர்ஸ்ட் மூணு பேர் தான். ஆனா சீக்கிரமா பதில சொல்லுங்க, நீங்க சீஃப் கெஸ்டா வரலாம். அதே மாதிரி நம்ம கிராமத்து காதல் கதையை பத்தி உங்க கருத்துக்களையும் என் கூட ஷேர் பண்ணலாம். உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு இதை ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வைங்க. அப்பதான் நம்ம வீடியோ சீக்கிரமா உங்களுக்கு வரும். ஓகே, நாளைக்கு எபிசோட்ல பார்க்கலாம். Bye, love you friends.